Hi friends, இங்கே பாருங்க, பீலி கனவா வாங்கிட்டு வந்தேன். நல்ல பெரிய கனவாவாக இருக்குது பாருங்க. இதை எப்படி வெட்டி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது எப்படி அரை கிலோ அளவுக்கு இருக்கும், என்ன பெருசாக இருக்குது பாருங்க. இதை முதல்ல நம்ம இந்த தோலை அப்படி மெதுவாக முதுகு தோலை பிச்சுக்கலாம். அழகாக வந்துடும் பாருங்க. எவ்வளோ அழகாக வருது பாருங்க. கண்ணாடி மாதிரி உரிக்க உரிக்க என்ன அழகாக வருது. மெதுவாக இப்படி பிரித்து உரிச்சிக்கலாம். இந்த மீன்லாம் டேஸ்ட் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கழுவுறதுக்கு பயந்தே சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்தே வாங்க மாட்டோம். இந்த பாருங்க, ரொம்ப ஈஸி தான். நல்லா எல்லா மீனுமே ஒரே போல் தான் வேலை வரும். ஒன்று ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது எந்த மீனுக்கும். இப்போ உரிக்கிற மீன்னா கொஞ்சம் வித்தியாசமாக உரித்து எடுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஈஸி தான். இந்த மாதிரி முதுகில் இருக்க இந்த பார்ட்ஸ் எல்லாம் அப்படி பிரித்து எடுத்துக்கலாம். இப்படி ஒன்று விடாமல் அழகாக பொறுமையாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஒன்றும் நேரம் ஆகாது. ஒரு கனவா க்ளீன் பண்ணால் மிஞ்சி போனால் பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிடணுன்னா நம்மளே கழுவிட்டா நினச்ச மீனை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அயில மீன் கட்டிங் அப்படி ஒவ்வொரு மீனாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த பக்கமும் இப்படி தான். நம்ம எந்த பக்கத்தில் இருந்தனாலும் இப்படி பிச்சு எடுக்கலாம். இந்த பக்கம் இருந்தால் எடுக்கணும் அப்படின்லாம் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாதுங்க. எந்த பக்கம் இருந்து பிச்சாலும் வரும். இந்த பக்கத்தில் இருந்து விட்டுட்டா அடுத்த பக்கத்தில் இருந்து பிச்சிட வேண்டியதான். இப்படி பிச்சு பிச்சு இந்த பாருங்க என்ன அழகாக வருது பாருங்க. கொஞ்சம் வழுகும், அவ்வளோதான். நான் கத்தியோ கத்திரியோ எதுவுமே எடுக்கலை, தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இப்படி ஒன்று விடாமல் அழகாக பிச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் சரி, வயிற்றுக்குள்ளே இந்த குடல் பக்கம் இருக்குது பாருங்க. இதை மெதுவாக இப்படி பிடுங்கி எடுத்துக்கலாம். இல்லை தான் மைப்பை இருக்குது பாருங்க, எப்படி கொட்டுது மைப்பை இருக்குது. இந்த மைப்பையை நம்ம மெதுவாக கட் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் முதல்ல இந்த தலை பக்கம் எடுத்துருவோமா? இந்த பாருங்க, இதை மெதுவாக இப்படி வெட்டணும். இது தெரிக்கும். இந்த இப்படி வெட்டிட்டேன்னா எப்படி வருது பாருங்க. இந்த கண் பக்கத்தை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துடணும், உள்ளேருந்தே எடுத்துடணும். இது நமக்கு தேவையில்லை. அப்புறம் இந்த பக்கமும் அதேமாரி மெதுவாக கொஞ்சம் கீழே வச்சுக்கிடணும். ஏன்னா மேலே இந்த அப்படி இருந்துமே தெறிக்கி பாருங்க. ஏற்கனவே ஓடு கனவா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோவில் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த தலை பக்கம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது.
இந்த இதையும் நம்ம எடுத்துடணும். இதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, மறந்துடுச்சு. கடுக்கனா ஏதோ சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, தலையை இப்படி வெட்டியாச்சு. இனிமேல் இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதான். இனிமேல் வந்து பீலி கனவாவை நம்ம மெதுவாக எடுத்துடலாம் பாருங்கள். இதில் பீலி சி பீலி கனவாங்க, பீலியை மெதுவாக எடுப்போம். நீங்கள் இதில் உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லியிருங்க. உருவி எடுக்க முடியுதா?
பழுகுது.
வழுகுது. ஆமாம், இந்தா இந்த இப்படி எடுத்துக்கலாம். இந்த இருக்குல்ல ரெக்கை, ரெக்கையாக இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெக் சைடு ரெக்கை, நான் ரெக்கைன்னே சொல்லுவோம்.
சைடு சைடு இருக்கு. ஆமாம், சைடில்
இந்த இப்படி இதை இவ்வளோதான், கையே போதுங்க. இந்த இருக்குல்ல இப்படியே பிரிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. அந்த மைப்பை கலங்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கழுவிக்கலாம். இதை இப்போ நம்ம ரவுண்டாக வெட்டினாலும் வெட்டிக்கலாம், நடுவில் வெட்டிக்கணுனாலும் வெட்டிக்கலாம். ஆமாம், வேஸ்ட் இருக்காது.
இல்லை, வேஸ்ட்டே இல்லையே அவ்வளோ.
அதனால தான் ரேட்டு ஜாஸ்தி. உள்ளே இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம வெட்டி கூட க்ளீன் பண்ணிக்கலாம், இல்லை நடுவில் ஒரு கோடு போட்டு கிழிச்சிட்டு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இப்படி வெட்டி அதுக்கு பிறகு க்ளீன் பண்ண போகிறேன். அதை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கெலாம் நல்லா இருக்கும். ரவுண்டு பீஸு நல்லா பொரிச்சு சாப்பிடலாம், சுக்கா வச்சு சாப்பிடலாம், கிரேவி, குழம்பு எப்படி பிடிக்குமோ அப்படி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வெட்டும் போதே வருது பார்த்தீங்களா? இது முடிஞ்சால் கையை விட்டு இப்படியும் எடுத்துக்கலாம், இல்லை வெட்டிட்டு கூட எடுக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். வழுகும், இந்த பார்த்தீங்களா வழுகுது. அதனால் வெட்டியே நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம் இன்றைக்கி. இந்த மாதிரி நான் குட்டி குட்டி துண்டாக அப்படியே நறுக்கி எடுத்துக்கிட்ட போகிறேன். லாஸ்ட்டாக வெட்டி முடிச்சாச்சு. இப்போ இதில் இருக்கிறத நம்ம வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். இந்த இப்படி எடுத்து க்ளீன் பண்ணாலே அழகாக வந்துடுங்க. நம்ம அதை சிலவங்க இப்படி ரவுண்ட் ரவுண்டாக சாப்பிட ஆசைப்படுவீங்க, அதனால் இப்படி வெட்டிட்டு கூட எடுத்துக்கலாம். இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு பாருங்கள். நல்ல ஒரு வளையல் மாதிரி இருக்குது பாருங்க, பார்க்க.
ம், அழகாக இருக்கு.
கையில் ரிங் ரிங்காக என்ன அழகாக வருது பாருங்க. இப்படி எல்லாத்தையுமே எடுத்து அழகாக வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெக்கையை இந்த மாதிரி வெட்டி இப்படி என்னென்ன பீஸில் தேவையோ என்னென்ன சைஸில் தேவையோ அப்படி வெட்டிக்கலாம். இந்த தலை பக்கத்தில் இதெல்லாம் தூர போட்டுறாதீங்க. நான் முதல்லலாம் விவரம் தெரியாமல் தூர போட்டிருக்கேன். இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லது. வேஸ்ட்டை மட்டும் நம்ம வெட்டிடலாம். இது கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது, இதை மட்டும் நான் வெட்டி தூர போட்டுறேன். மற்றபடி மற்றதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த இதில் இருக்க இதெல்லாம் அப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு இதெல்லாம் நீக்கிட்டு இதை அப்படி கட் பண்ணிக்கிடுவோம்.
இவ்வளோதாங்க, ஒரு கனவாவை நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சு பாருங்கள். இதில் என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வெட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணியாச்சு. கனவாவை நல்லா வெட்டி சுத்தம் பண்ணியாச்சு. இனிமேல் நல்லா உரசி கழுவி இதை சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.